ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நடக்க இருக்கின்ற அதிசய நிகழ்வுகளில் ஒன்றாகிய கிரகணம் தொடர்பாகத்தான் இன்று நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். கிரகணம் நம் பூமியின், சந்திரனின், சூரியனின் அற்புதமான நடனம், அதாவது கிரகணங்கள். இந்த ஆண்டு நம்மை சுற்றி நடக்க இருக்கின்ற கிரகணங்கள் தொடர்பாகத்தான் தற்பொழுது நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். இவ்வாண்டின் முதலாவது கிரகணமாக இடம்பெற இருப்பது ஒரு அனுலர் சூரிய கிரகணமாகும். எதிர்வருகின்ற பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த அனுலர் சூரிய கிரகணம் இடம்பெற இருக்கின்றது. சுமார் நான்கு நிமிடங்கள் இந்த சூரிய கிரகணம் இடம்பெறும் என்று கூறப்படுகின்றது. அனுலர் என்றால் என்ன? சந்திரன் சூரியனை முழுமையாக மறைக்க முடியாது. இதன் காரணமாக சூரியன் ஒரு தங்க வளையம் போல தோன்றும். இந்த அனுலர் சூரிய கிரகணமானது முழுமையாக அண்டார்டிகாவில் காணப்படும். ஆனால் சில பகுதிகளில் பகுதி கிரகணம் மட்டுமே தோன்றும். குறிப்பாக இந்தியா மற்றும் இலங்கையில் இதனை காண முடியாது. இவ்வாண்டினுடைய முதலாவது கிரகணம் பிப்ரவரி பதினேழாம் தேதி இடம்பெறும். பழைய இந்திய கதைகள் இதை ராகு கேது கதை மூலம் விளக்குகின்றன. ராகு சூரியனை நோக்கி கடித்து விட்டான் என்பது போல கதைகள் கூறுகின்றன. அதனால் மக்கள் கிரகணத்தை ஒரு தெய்வீக நிகழ்வாக கருதுகின்றார்கள். அறிவியல் ரீதியாக பார்க்கின்ற போது சந்திரன் பூமியின் நிழலை கடந்து போகும்போது உம்ரா மற்றும் பெண்ணும்ரா உருவாகின்றது. உம்ரா என்பது முழுமையான நிழல், பெண்ணும்ரா என்பது பகுதி நிழல். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் இரண்டாவது கிரகணம் மார்ச் மாதம் மூன்றாம் தேதி இடம்பெற இருக்கின்றது. இது ஒரு முழுமையான சந்திர கிரகணம் நண்பர்களே. பூமியின் நிழல் சந்திரனை முழுமையாக மறைக்கும் போது சந்திரன் சிவப்பு நிறத்தில் மாறும். இதனை பிளட் மூன் என அழைக்கின்றார்கள். இந்த இரண்டாவது கிரகணமாக மார்ச் மாதம் மூன்றாம் தேதி இடம்பெற இருக்கின்ற இந்த முழு சந்திர கிரகணத்தை இந்தியா, இலங்கை, ஆஸ்திரேலியா, பசிபிக் பகுதிகளில் தெளிவாக காணலாம். அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவில் பகுதி கிரகணம் மட்டுமே தோன்றும். இந்த சிவப்பு நிற சந்திர கிரகணம் பல்வேறு கலாச்சாரங்களில் பண்டைய காலத்தில் பல்வேறு கதைகளை உருவாக்கி இருக்கின்றது, நம்பிக்கைகளை விதைத்திருக்கின்றது. அதே நேரம் இந்த ஆண்டின் மூன்றாவது கிரகணம் ஆகஸ்ட் மாதம் பன்னிரெண்டாம் தேதி இடம்பெற இருக்கின்றது. இது ஒரு முழுமையான சூரிய கிரகணமாகும். சுமார் ஆறு நிமிடங்கள் வரை இந்த கிரகணம் இடம்பெறும் என்று வானியலாளர்கள் கூறுகின்றார்கள். ஆகஸ்ட் மாதம் பன்னிரெண்டாம் தேதி நடைபெற இருக்கின்ற இந்த முழு சூரிய கிரகணமானது சந்திரன் சூரியனை முழுமையாக மறைக்கும் போது பூமியில் உள்ள சில இடங்களில் இருட்டு நிலை தோன்றும். குறிப்பாக கிரீன்லாந்து, ஐஸ்லாந்து, வடக்கு ஸ்பெயின், இந்தியா, இலங்கை மற்றும் பல இடங்களில் பகுதி கிரகணம் மட்டுமே காணப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் இறுதி கிரகணம் நான்காவது கிரகணம் ஆகஸ்ட் இருபத்தி ஏழு தொடக்கம் இருபத்தி எட்டாம் தேதிகளில் இடம்பெறும். இது ஒரு பகுதி சந்திர கிரகணமாகும். ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழு தொடக்கம் இருபத்தெட்டாம் தேதி இடம்பெறுகின்ற இந்த சந்திர கிரகணமானது பூமியின் நிழல் சந்திரனின் ஒரு பகுதியை மறைக்கும் போது ஏற்படுகின்றது. ஐரோப்பா, அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, இந்தியா, இலங்கையின் சில பகுதிகளில் இதனுடைய காட்சியை நாம் தெளிவாக காணலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மொத்தமாக நான்கு கிரகணங்கள் இடம்பெற இருக்கின்றது. முதலாவது கிரகணம் அனுலர் ஒரு சூரிய கிரகணமாகும். பிப்ரவரி பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இடம்பெறும். இது மொத்தமாக நான்கு நிமிடங்கள் இடம்பெற இருக்கின்றது. இரண்டாவது கிரகணம் முழு சந்திர கிரகணமாகும். இது ஆறு நிமிடங்கள் இடம்பெற இருக்கின்றது. மார்ச் மாதம் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இடம்பெறும். மூன்றாவது கிரகணம் ஒரு முழுமையான சூரிய கிரகணமாகும். இது மொத்தமாக ஆறு நிமிடங்கள் பூமியில் தோன்ற இருக்கின்றது. ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பனிரெண்டாம் தேதி இந்த கிரகணம் இடம்பெறும். நான்காவதாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இறுதியாக இடம்பெற இருக்கின்ற கிரகணம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழு இருபத்தெட்டாம் தேதிகளில் தோன்றும். இது ஒரு பகுதி அளவிலான சந்திர கிரகணமாகும். இவ்வாண்டில் இடம்பெற இருக்கின்ற முதலாவது கிரகணமாகிய பிப்ரவரி பதினேழாம் தேதி இடம்பெற இருக்கின்ற அனுலர் சூரிய கிரகணத்தை தவிர்ந்த ஏனைய மூன்று கிரகணங்களையும் இலங்கை மற்றும் இந்தியா போன்ற நாடுகளில் இருப்பவர்களால் தரிசிக்கக்கூடியதாக இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி பதினேழாம் தேதி இடம்பெற இருக்கின்ற அனுலர் சூரிய கிரகணம் நான்கு நிமிடங்கள் இடம்பெற இருக்கின்ற அந்த முதலாவது கிரகணம் தவிர்ந்த ஏனைய மூன்று கிரகணங்களையும் இலங்கை மற்றும் இந்தியாவில் இருக்கின்ற மக்கள் நிச்சயமாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். முதலாவது கிரகணத்தை ஒருபோதும் நமது கண்களால் பார்க்க முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இடம்பெற இருக்கின்ற சந்திரன் மற்றும் சூரிய கிரகணங்களை பார்ப்பதற்கு நீங்கள் தயாராகுங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி.